உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும்.
Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாலிபர்களே, வாலிப சகோதரி சகோதரா, தம்பி தங்கச்சி, உன்னுடைய காரியங்களை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இன்றைய உலகத்திலே வாலிபர்கள் எப்படி நடப்பார்கள் என்று அழகாக பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். சிம்சோன் என்கிற ஒருவன் இருந்தான். நியாயாதிபதிகள் புத்தகத்தில் பதிமூன்றாம் அதிகாரத்திலே கர்த்தர் அவனுடைய பிறப்பை குறித்து அங்கே சொல்லுகிறார். நியாயாதிபதிகள் பதினான்கு ஒன்றை வாசிக்கும் போது சிம்சோன்
திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு
போய் கண்டு, இங்கே அவன் செய்கிற ஒரு காரியம், மோசே மூலமாய் கர்த்தர் சொன்னார், அந்நிய பெண்ணுகளோடு நீங்கள் சம்பந்தம் கலக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் சிம்சோன் பெலிஸ்திய பெண்கள் மேலே கண்ணை வைத்து அவர்கள் மேலே ஆசை கொண்டு பெண் எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய தகப்பனார் தாயார்கிட்ட என்ன செய்கிறான், வற்புறுத்துகிறதை பார்க்கிறோம். முதலாவது அவன் செய்த தப்பு என்ன அப்படி என்றால், அவன் அந்நிய பெண்ணுகளிடத்திலே ஆசை வைத்து பெண் கொல்ல போனது முதல் தவறு. இரண்டாவது அவன் செய்த காரியத்தை கொஞ்சம் பார்ப்போம். பதினாறாம் அதிகார நியாயாதிபதிகள் பதினாறு ஒன்று. பின்பு சிம்சோன் போய்
காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு போனான்.
அவளிடத்தில் போனான். இரண்டாவதும் அவன் ஒரு தவறு பண்ணுகிறான். வேசியினிடத்தில் பிரவேசித்தான் என்று இந்த வேதாகமம் சொல்கிறது. அதிலே பதினாறு நான்களை வாசிக்கும் போது, அதற்கு பின்பு அவன்
சேரேத் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடு சிநேகமாயிருந்தான்.
ஆ சிநேகமாயிருந்தான். அவளிடத்திற்கு பெலிஸ்தரின் அதிபதிகள் போய், நீ அவளை நயம் நயம் பண்ணி
நீ அவளை அவனுடைய மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதனாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள்.
ஆ ஆ ஆ அறிந்து கொள் ஆ
அப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு உனக்கு கொடுப்போம் என்றார்கள்.
என்றார்கள். நன்றாய் கவனியுங்கள். முதல்லையும் தப்பு, இரண்டாவதும் தப்பு, மூன்றாவதும் தப்பு. ஆனால் தேவன் இவனை எதற்காக இந்த பூமியிலே மனோவா குடும்பத்தில் அனுப்பினார் என்றால், பெலிஸ்தருடைய கையிலிருந்து இஸ்ரவேலரை ரட்சிப்பதற்காகவே இந்த சிம்சோனை அனுப்பினார். இவன் ஒரு நசரேயன், இவன் தேவனுக்காக நசரேயனாக்கப்பட்டவன், இவன் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றவன். ஆனால் இவனுடைய வழி என்ன செய்கிறது? தவறாக காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக வாலிப பையன்மார், வாலிப பிள்ளைகள், விசேஷமாக தேவனுடைய வாலிப பிள்ளைகள், தேவனுடைய வாலிப பையன்மார் இந்த தவறுகளை செய்கிறவர்கள் அநேகம் பேர் உண்டு. இதை ஊழியக்காரர்கள் கண்டித்தோ, ஊழியக்காரி கண்டித்தோ, சபை நோப்பர்கள் கண்டித்தோ கேட்காத வாலிபர்களும் கேட்காத வாலிப பிள்ளைகளும் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வேதாகமத்திலிருந்து என்ன சொல்லுகிறது என்றால், உன்னுடைய மகாபலம் ஒரு நாள் என்ன செய்யப்படும்? பிடுங்கப்படும். நீ என்ன செய்யப்படுவாய்? சிறையாக்கப்படுவாய். நீ என்ன செய்யப்படுவாய்? அங்கே கண்ணு பிடுங்கப்படுவாய், மாவரைக்கப்படுவாய், நீ வேதனைக்குள்ளாவாய், துக்கத்துக்குள்ள இல்லாவாய். அருமையான வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, நீ இந்த கஷ்டத்தை படுவதற்கு முன்பே உன் சிருஷ்டிகரை நீ நினை, உன் தேவனை நினை. கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மேலே நீ பயபக்தியாய் இருப்பாயானால் கர்த்தர் நிச்சயமாய் உன்னை விடுவிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வேத வசனத்தின் மூலமாய் நாம் சிந்தித்து நம்முடைய இருதயத்தில் தீர்மானம் எடுத்து கர்த்தர் பக்கம் திரும்புவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.